அன்பானவர்களே, கணேசன் ஐயர் அவர் எழுதின ஈழ போராட்டத்தில் எனது பதிவுகள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து போன வீடியோவில் பெரியாரிய கொள்கைகள் வந்து அந்த இயக்கத்தில் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்திருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த இயக்கத்தில் காட்டப்பட்ட பாகுபாடை பற்றி தான் பார்க்க இருக்கோம். தமிழரசு கட்சியுடைய முக்கியஸ்தரான சந்திரசேகரம் அப்படிங்கிறவருடைய மூலமாக மட்டக்களப்பை சேர்ந்த மைக்கேல் அப்படிங்கிறவரோடு தொடர்பு கிடைச்சிச்சு. மட்டக்களப்பில் ஈடுபட்ட அரச எதிர்ப்பு போராட்டங்களில் போலீசாரால் தேடப்பட்டு வர்றவர் தான் மைக்கேல். அவர் அதிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக வடக்கு நோக்கி வர்றாரு. வடக்கில் வந்து உரும்பிராயில் இருக்கக்கூடிய சந்திரசேகரை சந்திக்கிறாரு. சந்திரசேகரன் மூலமாக அவருடைய அறிமுகம் எங்களுக்கு கிடைக்குது. கிழக்கு மாகாணத்திலேருந்து வந்த அந்த இளைஞனுடைய தொடர்பு எங்களுக்கு புதிய உற்சாகத்தை கொடுத்ததால உடனே அவரை நாங்கள் இயக்கத்தில் சேர்த்துக்கிறோம். துணிவும் செயல்திறனும் கொண்டவர் அவர். ஏற்கனவே வன்முறை போராட்டங்களில் அனுபவம் உள்ளவர். அதனால் புளியங்குளம் பயிற்சி முகாமிற்கு அவரை கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே அவர் எங்கள் கூட கொஞ்ச நாள் தங்குறாரு. அதுக்கப்புறம் ராஜன் செல்வநாயகம் அப்படிங்கிற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினரை கொலை செய்வதற்காக அவரை ஏற்பாடு செய்கிறோம். அதனுடைய முதல் படியாக அவர்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து ராஜன் செல்வநாயகத்துடைய நடமாட்டத்தை உளவறிஞ்சு வர்றதுக்காக அனுப்பி வைக்கிறோம். பணத்தை வாங்கிட்டு போன அவர் சில நாட்களுக்கு அப்புறம் எங்கள் கூட தொடர்புலேயே இல்லை. அவர் மட்டக்களப்புக்கு போய் தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு திரும்புவார்னு நம்பிக்கையோடு காத்திருந்தோம். நாட்கள் தான் நகர்ந்தனே தவிர மைக்கேல் வரவில்லை. அந்த நேரத்தில் சந்திரசேகரத்தை சந்திச்ச நாங்கள் மைக்கேல் இன்னும் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதோடு மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட வாங்கின பணத்தை வச்சு பகிரங்கமாக பல இடங்களுக்கு போய் வருவதாகவும் நாங்கள் சொன்ன வேலையில் ஈடுபடலை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சுக்கிட்ட நாங்கள் மைக்கேலை பல தடவை எங்களை வந்து சந்திக்குமாறு சொல்லியும் அவர் எங்ககிட்ட வரல. மைக்கேலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உறுப்பினர்கள் பலர் அவர் தெரிஞ்சு வச்சுருந்தார். எங்களுடைய ரகசிய இடங்களும் அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் பிரபாகரன் என்கிட்டையும் குமரசெல்வங்கிட்டையும் சொல்லி மைக்கேலை கூப்பிட்டு எச்சரிக்கை செய்யணும் அப்படின்னு சொன்னார். மைக்கேல் எல்லை மீறக்கூடிய சமயத்தில் அவரை கொலை செய்திடணும் அப்படின்னு சொன்னார். மத்திய குழுவில் உள்ள மற்ற உறுப்பினர்கள்ட்ட இதை அவர் சொல்லலை. ஏன் அப்படின்னா மத்திய குழுவில் இருந்த பட்டண்ணாவும் சின்னராசும் பயப்படுவாங்க, இதை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் இந்த விவகாரத்தை மத்திய குழுவில் விவாதிக்க வேண்டாம் அப்படின்னு பிரபாகரன் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மைக்கேல் வந்து எங்களை சந்திக்கிறாரு. அது ஒரு இருண்ட காடாக இருந்துச்சு. யானையும் விஷப்பாம்புகளும் நடமாடக்கூடிய ஒரு இருண்ட காடு அது. அந்த காட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் மைக்கேல் கூட நாங்கள் உரையாடுறோம். அதுக்கு பின்னாடி நானும் சர்க்குணமும் காட்டில் உள்ள ஒரு குடிசையில் உட்கார்ந்துருக்க பிரபாகரனும் குமரசெல்வனும் மைக்கேலை கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன 2 நிமிஷத்துலேயே துப்பாக்கி சத்தம் கேட்குது. மைக்கேல் நாங்கள் சொல்கிறது எதையும் கேட்குறதா இல்லை, இயக்கத்தை விட்டு வெளியே போவதாக அடம்பிடிச்சாரு, அதனால் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு பிரபாகரன் சொன்னதாக கணேசன் ஐயர் இந்த புத்தகத்தில் பதிவு செய்கிறாரு. இந்த நேரத்தில் இன்னொரு பிரச்சனையும் வருது. மைக்கேலை கொலை செய்வதில் பங்காற்றிய குமரசெல்வம் எங்கள் கூட உள்ள தொடர்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராரு. அது எங்களுக்கு பய உணர்வு ஏற்படுத்துச்சு. அவரை பல தடவை நேரடியாகவும் மற்றவர்கள் ஊடாகவும் அணுகி விளக்கம் கேட்குறப்ப உடம்பு சரியில்லை, வேறு வேலைகள் இருக்குது அப்படின்னு காரணத்தை கூறுறாரு. சில மாதங்களிலேயே தொடர்புகளை முற்றாக துண்டிச்சுக்கிறாரு. அந்த நேரத்தில் இயக்கத்துடைய பணம் 20,000 ரூபாய் வரைக்கும் அவர்கிட்ட இருந்துச்சு. அவற்றை அவர் எங்களிடம் ஒப்படைக்கவும் இல்லை, அதற்கான செலவினங்களுக்கான காரணங்களையும் சொல்லலை. மைக்கேல் சுடப்பட்டது சரி அப்படின்னா குமரசெல்வமும் சுடப்பட வேணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வைக்க பிரபாகரன் வெவ்வேறு காரணங்களை சொல்கிறாரு. குமரசெல்வம் பிரபாகரனுடைய நெருங்கிய நண்பராகவும் இருக்கார், ஒரே ஊரை சேர்ந்தவராக இருக்கார். பிரபாகரன் பல நேரங்களில் தனக்கு பிறகு குமரசெல்வத்தையே எல்லா விஷயத்திலையும் முதன்மைப்படுத்துகிறாரு. கடைசியாக குமரசெல்வத்தை பேசுவதற்கு அழைக்கிறப்ப அவர் வர மறுத்துடுறாரு. தவிர வல்வெட்டித்துறையில் வச்சு பொதுமக்கள் மத்தியில் சுட்டா ஊரில் பிரச்சனை ஆகிடும், அதனால் வேறு சந்தர்ப்பங்கள் வரும்போது கொலை செய்திடலாம் அப்படிங்கிறாரு பிரபாகரன். ஆனால் கடைசி வர குமரசெல்வத்தை நாங்கள் கொலை செய்யவே இல்லை. மைக்கேல் மற்றும் குமரசெல்வன் இவங்க ரெண்டு பேருடைய விஷயத்திலையும் வேறு வேறு முடிவுகள் எடுக்கிறாரு பிரபாகரன். மைக்கேல் வேறு ஒரு மதத்தை சேர்ந்தவராகவும் வேறு இடத்துலேருந்து வந்தவராகவும் இருக்கிறதால அவரை வந்து கொலை செய்கிறாங்க. குமரசெல்வன் தன்னுடைய நண்பராகவும் ஒரே ஊரை சேர்ந்தவராகவும் இருக்கிறதால அவரை எதுவுமே செய்யாமல் விட்டுறாரு பிரபாகரன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பிக்கப்படுறப்பயே பாகுபாடுகள் பார்க்கப்பட்டுச்சு. எந்தவித தவறும் செய்யாமல் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே மைக்கேல் அப்படிங்கிற அப்பாவி கொல்லப்படுறாரு. சந்தேகத்தின் அடிப்படையில் அப்பாவிகளை கொன்ற இயக்கமா நல்ல இயக்கம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒருவேளை மைக்கேல் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவார் அப்படின்னு பயந்ததால தான் கொன்னோம் அப்படின்னு சொன்னால் அதே அளவுக்குள்ள தானே குமரசெல்வத்துக்கும் வச்சிருக்கணும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு சமநீதி இல்லாத இயக்கமாக தான் இருந்திருக்கு. இதே போன்ற பல சம்பவங்கள் அந்த இயக்கத்தில் நடந்துச்சு. அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.